இந்தாம்மா ஏய், என்னமோ உன் ஒருத்திக்கு மட்டும்தான் பர்த்டே வர மாதிரி birthday morning, birthday afternoon, birthday evening, நாங்கள் இதை பண்ணோம் அது பண்ணோன்னு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் எல்லாரும் நினச்சிருப்பீங்க. நினச்சவங்களுக்கும் நினைக்காதவங்களுக்கும் நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்கட்டா? எத்தனை பேருக்கு அவங்க பர்த்டே அன்னைக்கு நீங்களே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாப்பி பர்த்டே டு யூன்னு சொல்லி உங்களுக்கே நீங்கள் விஷ் பண்ணியிருக்கீங்க? ஏன் நான் இப்படி ஒரு கேள்வி கேட்டேன்னா, நம்ம இந்த உலகத்தில் ஒவ்வொரு பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதும் it's not easy.
Happy birthday to you.
அம்மாவுக்கு.
இன்னைக்கு நம்ம ஒருத்தவங்கள பார்க்குறோம், அவங்க நாளைக்கு இருப்பாங்களான்னு கேட்டால் கிடையாது. நம்ம எல்லா பர்த்டேவும் நம்ம ஃபேமிலியோட ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுறோன்னா அதுக்கு நம்ம ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணணும் and we should be very thankful for that. So என் பர்த்டேக்கு என்னோட ஹஸ்பண்ட், என்னோட அம்மா அப்பா, என் கூட பிறந்தது, எனக்கு பிறந்தது, என்னோட இன்லா ஃபேமிலி, என்னோட ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் thanks. And என்னோட ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு என் காண்டாக்டில் இருக்க நிறைய பேர் விஷ் பண்ணீங்க, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks.